வணக்கம் நண்பா. நீங்கள் எவ்வளவோ போராடிட்டுருப்பீங்க, அந்த விஷயத்தை பார்க்கக்கூடாது, அந்த விஷயத்தை பண்ணக்கூடாதுன்ட்டு. பட் இருந்தாலும் வந்து உங்கள் வாழ்க்கையில் அது வந்து ஒரு அங்கமாகவே இருந்துகிட்ருக்கு. எனக்கு வந்து புரியுது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு. இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஓட்டாமல் கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் கேள்விக்கான விடை இந்த வீடியோவில் மட்டும்தாங்க இருக்குது. நீங்கள் வந்து பல பேர் என்ன தெரியுமா யோசிக்கிறீங்க, இன்றைக்கி நான் வந்து இதை நிறுத்தணும், இன்றைக்கி நான் வந்து இதோட இதை நான் ஸ்டாப் பண்ணிடணும், நாளையிலேருந்து நான் வந்து புதுமையாக இருக்கணும், ஏன் இன்னையிலேருந்தே நான் புதுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. ஓகே, சூப்பர், வெல், அதுதான் அப்படி தான் இருக்கணும். பட் திரும்பவும் நாளைக்கு நீங்கள் வந்து பழைய மாதிரி போயிடுறீங்க. அப்போது நீங்கள் வந்து ஒரு மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிறீங்க. அண்ட் ஆல்சோ நம்ம வந்து நினைக்கிறது வந்து ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு வருத்தம், அந்த ஒரு ஏக்கம் வந்து உருவாகுது, க்ரியேட் ஆகுது. இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைண்டு தாங்க, உங்களுடைய பிரெயின் தான். நீங்கள் அப்படி வந்து டியூன் பண்ணி வச்சுருக்கீங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் வந்து அந்த மாதிரி செயல்களை பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருக்க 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 உங்களோட பிரெயின் வந்து அப்படியே டியூன் ஆயிரும். ஓகே, இந்த டைமா, இந்த மாதிரியா, வீட்டில் யாருமே இல்லையா, அப்போ நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்கலாமே, நம்ம வந்து அதை போய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பிரெயினை வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்து சப்கான்ஷியஸாக அதை வந்து அப்படியே டியூன் ஆயிருச்சு. அதை வந்து நீங்கள் வந்து தான் டியூன் பண்ணி வச்சுருக்கீங்க. இதை நீங்கள் வந்து ஒரே நாளாக மாற்றணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே. பட் நீங்கள் அப்படி நினைக்க நினைக்க தான் அது மாறும். அப்போ நான் வந்து நினைக்கவே வேணாமா, அது பாட்டுக்கு மாறிடுமானா மாறாது. இன்றைக்கி நான் அதை மாற்றணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, அந்த நினப்பு கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் வந்து ஒரு விதை, அதுதான் வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜ், பிகினர் பிகினருக்கான ஒரு செயலே அதுதான். அப்படி நினைக்கிறீங்க, ரெண்டு நாள் நீங்கள் வந்து இருக்கிறீங்க அதே நினப்போட, மூணாம் நாள் வந்து திரும்பவும் வந்து பழைய மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. Because of அந்த மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வந்து அப்படி தான் பழக்கப்பட்டிருக்கு, அப்படி தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு, நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐ மீன் அந்த பாஸ்டால் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து திரும்ப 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 இப்போ வந்து இன்றைக்கி யோசிக்கிறீங்களா, ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்பவும் வந்து பழைய மாதிரி வந்துடுறீங்க, திரும்பவும் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு ரெண்டு மூணு நாள் கட்டுக்கோப்பாக இருக்கீங்க, திரும்பவும் வந்து வந்துடுறீங்க. இப்படியே பண்ண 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 மைண்டு வந்து அப்படியே சேஞ்ச் ஆக ஆரம்பித்து, உங்களுடைய பிரெயின் வந்து அப்படியே சேஞ்ச் ஆக ஆரம்பித்து, அந்த செல்ஸ் எல்லாமே அந்த பழைய விஷயத்துலேருந்து இந்த புதுமையை நீங்கள் வந்து ஒன்று அடாப்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களே, அதுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிருங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம், ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கள, கண்ட்ரோலாக இருக்கணும், நம்ம வந்து செல்ஃப் டிசிப்ளினாக இருக்கணும், வாழ்க்கையை வந்து அடுத்துக்கு அடுத்து கொண்டு போகணும், நீங்கள் வந்து அந்த அந்த நினப்பில் வந்து இருக்கீங்கள, அப்படியே இருந்துக்கிட்டே இருங்க. நிறையா எப்படி சொல்கிறதுனா தோல்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். வேணாம் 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 பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்துகிட்டே இருக்கும். கண்ட்ரோலாக இருந்து பாருங்கள். முடியலன்னா திரும்பவும் நீங்கள் வந்து விட்டுற வேணாம். சப்போஸ் நீங்கள் வந்து அதை விட்டு போயிட்டீங்க, நீங்கள் திரும்ப பழைய மாதிரி ஆயிட்டீங்க ஒரு ஒரு வாரம் கழிச்சு அப்படின்னா, திரும்ப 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 ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க.
நிச்சயமாக உங்களோட பிரெயின் அப்படியே சேஞ்ச் ஆயிருங்க. ஓகே, இந்த நாய் என்ன பண்ணாலும் சரி இப்படி தான் இருப்பான் போல், சரி போய் தொலைது போ, நாம வந்து அவனுக்கு அந்த மாதிரி நினப்பை கொடுக்காம, அவனுக்கு அந்த மாதிரி எண்ணங்களை கொடுக்காம, அவனுக்கு அந்த மாதிரி செயல்களை பண்ணுறதுக்கான ஒரு இன்டென்ஷனை கொடுக்காம நம்ம அவனை வந்து அவன் போக்கிலே விட்டுறலாம். ஏதோ வாழ்க்கையில் சாதிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறான், ஏதோ வாழ்க்கையில் படித்து முன்னேறணும், ஏதோ வாழ்க்கையில் வியாபாரம் பண்ணி முன்னேறணும், என்னென்னமோ ஆயிரம் கனவுகளோட அவன் வாழ்க்கையை வந்து நகத்தை பார்க்குறான். நம்ம அதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிருங்க. But it will take some time. ஏன்னா நீங்கள் வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணி வச்சுருக்கீங்க கடந்த காலத்தில், பாஸ்டில். So this is normal thing. So அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, விட்டுட்டிங்கன்னா, லைக் வந்து கண்ட்ரோலாக இருந்து டிசிப்ளின் டிசிப்ளினாக இருந்து அதை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மன உளைச்சலுக்கெல்லாம் போக தேவையில்லை, கில்ட்டை ஃபீல் பண்ண தேவையில்லை. திரும்ப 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 பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அப்படி தான் பண்ணி இப்போ நான் நல்லா இருக்கேன். ஸோ நீங்களும் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். உன் வாழ்க்கை உன் கையில். நன்றி நண்பா.